வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கன்பார்ம் மகிழ்ச்சி தகவல் மக்களே. ரேஷன் கார்டு வைத்திருந்தாலே உங்களுக்கு ஐந்து லட்சம். காணொலியை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் ரேஷன் கடைகளின் பயன்படுத்தி ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்களில் ஒரு சிலர் வாழ்வாதாரமே ரேஷன் கார்டாக தான் இருக்கிறது. இந்த ஒரு நிலையில்தான் உங்களுடைய குடும்பத்திடம் ரேஷன் கார்டு இருந்தாலே தற்போது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது ரேஷன் கார்டுகளில் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக ரேஷன் கார்டில் பெயர் உள்ளவர்கள் அனைவருமே இலவச மருத்துவ வசதி கிடைக்கும் மக்களே. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆயுஷ்மான் கார்டு பெறுவதற்கு விண்ணப்பிக்க முடியும். இதன் மூலியமாக ஐந்து லட்சம் வரை உங்களுக்கு இலவச சிகிச்சை வசதி வந்து கிடைக்கும். உங்களுடைய செல்போன் எண்களோடு ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாய மக்களே. மேலும் இந்த ஒரு பட்டியலில் உங்களுடைய பெயரை இணைக்க வேண்டும். அந்த ஒரு பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை என்றால் ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயர்களை சேர்க்கலாம். இதற்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதை விண்ணப்பிச்சுட்டு உங்களுக்கு ஆயுஷ்மான் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு வழங்குவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா ஐந்து லட்சத்திற்கு உங்களால் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்குகிறது இந்த ஒரு திட்டம். இந்த அட்டையை பயன்படுத்தி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைகளை பெறலாம். செல்போனில் ஆன்லைனில் இருந்தே ஆயுஷ்மான் கார்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த ஆயுஷ்மான் கார்டுக்கு பெற விண்ணப்பிக்கலாம். ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை வசதியுடன் பெற்றுக்கொள்ளுங்கள் மக்களே. இது குறித்து வெளியான அறிக்கையில இந்த ஆயுஷ்மான் திட்டத்துல தகுதியுடைய அனைவருமே எல்லாருமே பயனடைவார்கள். ஒருவேளை இதுவரை இந்த திட்டத்தில் சேராமல் இருந்தால் நீங்கள் சேருவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆதார் கார்டு, நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற வேண்டுமானால் உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதார் அட்டையை இணைப்பது கட்டாயமாகும் மக்களே. மேலும் ஆயுஷ்மான் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்க வேண்டும். அந்த பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை என்றால் உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயர்களை சேர்க்கலாம். ஸோ அதனால தான் நம்ம தலைப்பில் கொடுத்துருப்போம், ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சம் கன்ஃபார்ம். இந்த இலவச மருத்துவ காப்பீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த மருத்துவ செலவுலாம் வந்து ரொம்ப கஷ்டத்தைப்படுத்தும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.